சிவன் சிலையை நீங்க மனித வடிவுல பார்த்திருக்கீங்களா? மனித வடிவில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயில் எங்க இருக்கு, இதோட பின்னணி என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல இன்னைக்கு பார்க்கலான்னு இருக்கேன். இந்து மதத்தின்படி இறைவன் உருவமற்றவர் அப்படின்னும் கடவுள் இவ்வாறு தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி அவருக்கான உருவ நாமங்கள் வழங்கப்பட்டதா பல வரலாறுகளும் காணப்படுது. அது மட்டும் இல்லாம பக்த அடியார்கள் இறைவனை வழங்குறதுக்காக உருவமற்ற இறைவன் சிவலிங்க வடிவத்துல இருக்கிறதாக இப்ப வரைக்குமே நம்பப்படுது. எனவே இவ்வாறு ஆதியும் அந்தமும் இல்லாத சிவனை மனித வடிவில் காணக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொன்னா அது ஒரு ஆச்சரியமான விஷயமாக தான் காணப்படுது. இந்தியாவின் ஆந்திராவில் உள்ள சித்தூர், அனந்தபூர் ஆகிய மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இரண்டு கோயில்கள்ல தான் சிவபெருமான் மனித வடிவில உருவாக்கப்பட்டிருக்காரு. எனவே இந்த இரண்டு ஆலயங்களும் தான் இறைவனை மனித வடிவத்தில் உருவாக்கிய ஆலயங்களாகவும் காணப்படுது. முதலாவதா இருக்கக்கூடியது குடிமல்லம் கோவில். இதுல இருக்கக்கூடிய சிவபெருமான் கம்பீர தோற்றத்தோட 7 அடியில மனித வடிவுல செதுக்கப்பட்டிருக்காரு. குறிப்பா இந்த கோயில் கிறிஸ்துக்கு முன் 1ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோயில் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்துல திருப்பதியில இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய குடிமல்லம் கிராமத்துல அமைய பெற்றிருக்குது. அதுக்கப்புறமா இருக்கக்கூடியது அனந்தபூர்ல அமர்ந்த நிலையில இருக்கக்கூடிய சிவன் சிலை தான். இந்த சிலையும் மனித உருவத்தை போன்றுதான் வடிவமைக்கப்பட்டிருக்குது. எனவே இந்த கோவில் அனந்தபூர் மாவட்டத்துல அமராபுரம் மண்டலத்துல ஹோமாவதி கிராமத்துல அமைந்திருக்குது. இந்த கோவில் 7ஆம் நூற்றாண்டுல நவம்ப வம்சத்தை சேர்ந்த மன்னர்கள்னால கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பல குறிப்புகள்ல சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிலையின் சிறப்பம்சம் என்னன்னா, எந்த கோவில்களிலுமே காணப்படாத அளவுக்கு சிவன் சித்தாசனத்துல இந்த கோவில்ல அமர்ந்திருக்காரு. மேலும் இந்த இரண்டு கோயில்களை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிகமான தொல்பொருட்கள் இப்ப வரைக்குமே கிடைக்கப்பெறது ஆராய்ச்சியாளர்களையே அதிர்ச்சிக்குள்ளாக்குது. மேலும் இந்த கோயில்களை சுற்றியுள்ள பகுதிகளில் இப்ப வரைக்குமே தொல்பொருட்கள் கிடைக்கப்பெறது ஆராய்ச்சியாளர்களையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது.